Cook with Comali season 5 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலி இன்னைக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த Cooku with Comali season 5 நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 10 கண்டஸ்டன்ஸோட ஆரம்பிச்சு இப்போ ஃபைனல்ஸ்க்கு 6 கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. இதுல இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வந்திருக்காங்க. ஆனா ரசிகர்கள் எல்லாருமே நடிகை சுஜிதா அவர்கள் தான் டைட்டில வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது இப்போ பிரியங்கா அவர்கள் இந்த சீசன் 5ஓட டைட்டில் வின்னரா வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு சில ரசிகர்கள் பிரியங்கா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும், பல ரசிகர்கள் இது உண்மையான ரிசல்ட்டே இல்ல, பிரியங்கா வின் பண்ணதுல ஏதோ சதி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் மணிமேகலை அவர்கள் பிரியங்கா அவர்களால தான் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருந்தாங்க. இதனால பல ரசிகர்கள் பிரியங்கா அவர்களோட இந்த வெற்றியை கொண்டாட மறுத்துட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் இதை தொடர்ந்து நடிகை சுஜிதா ரன்னர் அப்பா வந்திருக்கிறதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க பிரியங்கா அவர்கள் டைட்டில் வின்னரா வந்ததை பத்தி தான் ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்த பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இப்போ இந்த Cooku with Comali season 5 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னரா வந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.